ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் கேடி. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே ஒரு சேனல் கேடி எக்ஸ்ப்ளோரிங்னு சொல்லி ஒரு சேனல் ஓப்பன் பண்ணோம். அதில் தேவையில்லாமல் ஒரு ரெண்டு வீடியோ தான் போட்டோம். ரெண்டு வீடியோ போட்டதுக்கப்புறம் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு காப்பிரைட் ஸ்ட்ரைக், ரெண்டாவது வந்துட்டு நம்ம சாங்ஸ் போடும் பொழுது ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். ஆரம்பத்தில் வந்துட்டு ஃப்ரீ தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு பார்த்தா அந்த சாங்ஸுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு. காலையில் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துச்சு. திருப்பி சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு ஸ்ட்ரைக் வாங்கிட்டோமே அப்படின்னு திருப்பி மூணாவது வாங்கும் பொழுது ராத்திரியோட சோழி முடிச்சிட்டாங்க. மறுநாள் காலைல எந்திரிச்சு சரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா சேனலே இல்லை. அப்புறம் நம்ம வடிவேல் மாதிரி இங்கே தான் வச்சிருந்தேன், கிணத்த காணா கிணத்த காணான்னு தேடுற மாதிரி என்னென்னமோ பண்ணி பார்த்தேன். போன போட்டிருந்த வீடியோலாம் எடுப்போம்னு சொல்லிட்டு, ஆனால் எனக்கு சான்சஸ் கிடைக்கல. எப்படி சொல்கிறது, இப்போ இந்த வீடியோவுக்கு நம்ம ஒரு ஏஐ வீடியோ தான் போட்டோம். பட் அந்த வீடியோ நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதுவும் நீங்கள் கொடுத்திருந்த ரெஸ்பான்ஸு, கமெண்ட்ஸு, சப்ஸ்கிரைபர் எல்லாமே. திடீர்னு பார்த்தா ஆஃபீஸில் வந்துட்டு ரூமுக்கு போகிறேன், காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு வீடியோ ரிமூவ் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, அது நம்மளோட தப்பு, அதனால நம்ம வந்து அதை இது பண்ணிட்டோம். தொடர்ந்து நம்ம நம்மளுடைய பாலிசி, நம்மளுடைய இதுலேயே வந்துட்டு யூடியூப் என்ன பாலிசி சொல்லுதோ அதை தான் நம்ம இப்போ ஃபாலோ பண்ணலான்னு இருக்கேன். கண்டிப்பாக நான் வந்துட்டு ஓன் கண்டென்ட் தான் போடுவேன். உங்களோட சப்போர்ட் கொடுக்குறதுனால கண்டிப்பாக நம்ம அச்சீவ் பண்ண முடியும். எந்த அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்துட்டு நம்ம நிறைய பேசுவோம். இன்னொன்று, வாரம் வாரம் எவ்ரி டியூஸ்டே வந்துட்டு நம்ம லைவ் போடலான்னு இருக்கோம். முடிஞ்சால் நம்ம லைவ்ல கலந்துக்குங்க, சப்போர்ட் பண்ணுங்க, அப்படியே நம்மளை கொஞ்சம் புஷ்அப் பண்ணி விடுங்க. வளர்றவங்களை நம்ம வளர்த்து விடுறது நல்லது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் தூ துவண்டு போகும்பொழுதெல்லாம் நானே நான் புஷ்அப் ஆகிட்டு இருக்கிறது தான். ஓகேவா? தோல்விங்கிறது என்றைக்குமே நிரந்தரம் இல்லை. ஆனால் அந்த தோல்வியை நம்ம சந்திக்கும் போது இருக்கு பாருங்களேன், அது மூலமாக கிடைக்கிற வெற்றி தான் நம்மளுக்கு அடுத்த லெவலுக்கு நகரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே நம்மளுடைய கம் கமெண்ட் பாக்ஸ் ஓப்பனில் தான் இருக்குது. ஒரு கமெண்ட் அங்கே தட்டி விடுங்க. அந்த ஒரு கமெண்ட் எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.